லிஸ்ட் வீடியோ போடும்போது நம்மளுக்கே ஒரு பதட்டம் வருது, இவனுங்க இப்படி பண்ணுவானுங்களா இல்ல எப்படி பண்ணுவானுங்க அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. ஏன்னா போன வாரம் எவிக்ஷன்லேயே நல்லாவே தெரிஞ்சு போச்சு, இவனுங்க இது சேனல் ப்ராடக்ட் வச்சு நாங்க சேல்ஸ் பண்ணிக்கிறோம், வேற எந்த ப்ராடக்ட்டும் எங்களுக்கு வேணாம், நம்ம சன் டிவி ப்ராடக்டா இருந்தாலும் வேணாம், இங்க ஜீ தமிழ் ப்ராடக்டா இருந்தாலும் எங்களுக்கு வேணாம், விஜய் டிவி ப்ராடக்ட்னா நாங்க ஏத்துக்கிறோம்பா, விஜய் டிவி ப்ராடக்ட்னா நாங்க கப்ப கொடுக்குறோம் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு இவனுங்க இறங்கிட்டானுங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த வாரம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி நடக்காது, ஓகேங்களா? ஏன்னா உள்ள இருக்கிறது எல்லாருமே வந்துட்டு விஜய் டிவி ப்ராடக்ட், ரெண்டு பேர்த்த தவிர, ஓகேங்களா? நம்ம முத்துக்குமரன், சௌந்தர்யா உங்க ரெண்டு பேர்த்த தவிர மிச்சம் எல்லாருமே வந்துட்டு விஜய் டிவி ப்ராடக்ட். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா விஜய் டிவில இருக்காங்க. இருந்தாலும் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த ஒரு வேற சேனல் பிஹேனுட்ஸ் அந்த மாதிரி நிறைய இதுக்கு வந்துட்டு போயிருவாங்க. அதனால பர்மனன்ட் கிடையாது, இவங்க விஜய் டிவி தான், விஜய் டிவி தான் எங்க வாழ்க்கை அப்படிங்கிற அளவுக்கு வந்து இவங்க ரெண்டு பேருமே இல்ல. மிச்ச பேர் பாத்தீங்கன்னா நம்ம Jackqulin, அருண், Deepak, விஷால், Pavithra இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா நம்ம சேனல் ப்ராடக்ட், ஓகேங்களா? இவனுங்களை வந்து நாங்க சேனல் ப்ராடக்டா வச்சு சேவ் பண்ணுன்ட்டு இவனுங்க நேத்து போன வாரம் வச்சு கிரிமுறிலாம் இருக்கு பாருங்க, வேற மாதிரி. அதனாலதான் எனக்கே காண்டாவது, என்னடா இவனுக்கு வந்து எந்த டைம்ல எப்படி மாத்துவானுங்க அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. இவனை வந்து தூக்குறதா இல்ல வந்துட்டு ஓட்டிங் லிஸ்ட பார்த்து பண்றதா இல்ல கண்டென்ட் கொடுக்காதனால வந்துட்டு தூக்குறானுங்களா அப்படிங்கிறது சுத்தமா எவனாலுமே கணிக்க முடியல அப்படிங்கிறது, இல்ல வந்துட்டு வேற எதுவும் செயல்படுறானுங்களா உள்ளுக்குள்ள அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. இன்னைக்கான ஓட்டிங் லிஸ்ட பார்க்கும்போது கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்க. டைட்டில் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. எனக்கு வந்து ஆல்ரெடி தெரிக்க விட்டுட்டு இருக்காங்க, ஒரு இன்ஸ்டாலையும் சரி ட்விட்டர்லையும் சரி பயங்கரமா வந்து தெரிக்க விட்டுட்டு இருக்கானுங்க. இப்போ வந்து டைட்டில் எனக்கு தெரிஞ்சு யாரு அப்படிங்கிறத நான் லாஸ்ட்ல சொல்றேன். இப்போ பாத்தீங்கன்னா இன்னைக்கான ஓட்டிங் லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 8 பேர் மொத்தம் வீட்டுக்குள்ள இருக்காங்க. அதுல 7 பேர் பக்கமா வந்து நம்ம ரயனை தவிர மிச்சம் எல்லாருமே வந்து நாமினேஷன்ல இருக்காங்க. முத்து, Jackqulin, Deepak, சௌந்தர்யா, அருண், விஷால், Pavithra இவங்க எல்லாருமே இருக்காங்க. இந்த வாரம் வந்துட்டு யார் எவிக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நான் இந்த வீடியோ சொல்றேன். கண்டிப்பா வந்துட்டு டபுள் எவிக்ஷன் இருக்கிறது கூட கண்டிப்பா வாய்ப்புகள் இருக்குது. என்ன காரணம்னு நான் சொல்றேன். இப்ப பாத்தீங்கன்னா முத்துக்குமார் வந்துட்டு 21,000 ஓட்டு வாங்கியிருக்காப்ல. தலைவர் வந்துட்டு எவனாலுமே நெருங்க முடியல, அது கண்டிப்பா அது முடிஞ்சு, ஓகேங்களா? இனிமே வந்துட்டு தலைவர் தான் நிரந்தரம் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு தெரிக்க விட்டுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சௌந்தர்யா 11,000 ஓட்டு வாங்கிட்டு ரெண்டாவது இடத்துல வந்துட்டு இருக்காங்க. மூணாவது வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம Jackqulin, ஓகேங்களா, 5000 ஓட்டு வாங்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா Deepak 4500 ஓட்டு வாங்கிட்டு இருக்காங்க. மேபி வந்து போன வாரம்லாம் பாத்தீங்கன்னா ஜாக்லினோட Deepak தான் பயங்கரமா வந்துட்டு செய்கை பண்ணிட்டு இருந்தாப்ல. ஆனா இந்த வாரம் எப்படி டவுன் ஆச்சு அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. இல்ல போக போக எதுவும் மாறுமா, இல்ல நேத்து போன வாரம் வந்து விளையாண்ட டாஸ்க்னால ஏறிச்சா அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. மேபி விளையாண்ட டாஸ்க்னால மட்டும்தான் இருக்கும். பர்மனண்டா அவருக்கு வந்து ஃபேன்ஸ் வந்து கம்மியா தான் இருக்காங்க, ஓகேங்களா? Deepak வந்து பர்மனண்டான ஃபேன்ஸ் எப்படின்னா ரிப்பீட்டடா ஓட்டு போற ஆளுங்க வந்து கம்மியா தான் Deepak இருக்காங்க. Jackqulin வந்து ரெகுலரா போறவங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா Jackqulin தான் வந்து இந்த ஒரு சீசன்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8 சீசன்ல 14 வாரமுமே கிட்டத்தட்ட இந்த வாரம் சேர்த்து 14 வாரமுமே நாமினேஷன்ல இருக்க ஒரே ஆளு. ஃபர்ஸ்ட் சீசன் மொத்த சீசனை கம்பேர் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காங்க. நாமினேஷன் லிஸ்ட் 14 வாரமும் வாங்கிட்டு பயங்கரமா வந்து இருக்காங்க. அடுத்து 15வது வாரம் வாங்கிடுவாங்க, கண்டிப்பா தெரியும். 15வது வாரமும் வந்து 5 பேருமே நாமினேஷன்ல தான் இருப்பாங்க. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு Deepak வந்து 4500 ஓட்டு வாங்கியிருக்காங்க. நெக்ஸ்ட் அருண் வந்துட்டு அவர் வந்து 4500 அந்த ஈக்குவலா தான் இருக்காங்க. ரெண்டு பேருமே சேமா தான் இருக்காங்க. அருண், விஷாலு, Pavithra 3 பேருமே அந்த ஒரு ஒரு 4300 4400 அந்த ரேஞ்சுக்குள்ளதான் எல்லாருமே இருக்காங்க. அந்த 4000 தாண்டிட்டாங்க ஓகேங்களா. இதுல வந்துட்டு பார்க்கும்போது எனக்கு என்ன டவுட் ஆகுதுன்னா, இவங்க பாத்தீங்கன்னா எல்லாருமே பாத்தீங்கன்னா Jackqulin, Deepak, அருண், விஷாலு, Pavithra இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட விஜய் டிவியில வந்து நல்லா பெஸ்ட் ஓகேங்களா. நல்ல பெஸ்ட் ஒரு எப்படின்னா ஒரு முன்னாள் ஒரு அப்பையில இருந்து வந்துட்டு நம்ம விஜய் டிவி சேனல்ல ப்ராடக்டா இருக்கானுங்களா, அந்த ப்ராடக்ட் தான் இவங்க எல்லாருமே. சௌந்தர்யாவுல இருந்து சாரி Jackqulin வந்து Deepak ல இருந்து எல்லாருமே வந்துட்டு ப்ராடக்ட்ஸ் வைஸ்ல வந்துட்டு வச்சிருக்கானுங்க ஓகேங்களா. இதான் வந்துட்டு இன்னைக்கான ஒரு ஓட்டிங் லிஸ்ட். இதை பார்க்கும்போது எவன்டா வெளியில போவான் அப்படிங்கறதே நம்மளால கணிக்க முடியல. ஏன்னா இவனுங்க பண்றது அப்படி ஓகேங்களா. இவனுங்க போன வாரம் பண்ணதை வச்சு மக்கள் வந்துட்டு எவனுமே இன்னுமே Bigg boss பார்க்காத அளவுக்கு வந்துட்டு போன வாரம் வந்துட்டு செய் செய்ன்னு செஞ்சு விட்டானுங்க. என்ன காரணம் பாத்தீங்கன்னா அந்த ஒரு எவிக்ஷன் தான், ராணுவ எவிக்ஷன். ரெண்டாவது இடத்துல இருந்து அவனை போய் தூக்குனானுங்க பாரு, இவனுங்க அந்த இடத்துல இருக்கானுங்க ஓகேங்களா. இவனுங்க அந்த இடத்துல இருக்கானுங்க. ஏன்னா நான் எங்க ப்ராடக்ட் சேவ் பண்ணிக்கிட்டா அவன் எப்படி வெளியில இருக்கவன் எப்படி போனா எங்களுக்கு என்ன, என் ப்ராடக்ட் நான் சேவ் பண்ணிட்டேன்னா போதும்டா அப்படிங்கிற அளவுக்கு வந்து உள்ள சேனலா இருக்கட்டும், டீமா Bigg boss டீமா இருக்கட்டும், அவங்க வந்து அந்த ஒரு கண்ணோட்டத்துலதான் இருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா உள்ள இருக்கவங்க எல்லாருமே இப்ப பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட உள்ள இருக்கவங்க எல்லாருமே நம்ம சேனல் ப்ராடக்ட் தான். இதுல வந்துட்டு கரெக்டா வந்துட்டு சொல்லலாம். மேபி வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு 3 பேர் வந்துட்டு இந்த வாரம் வெளியே போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அருண், விஷாலு, Pavithra 3 பேரும் வெளியில போறதுக்கு கண்டிப்பா வந்துட்டு வாய்ப்புகள் இருக்குது. 3 பேர்த்துக்கும் இப்ப வந்து ஸ்டார்டிங்ல இருந்த ஃபேன்ஸ் வந்துட்டு இப்ப ஃபுல் அண்ட் ஃபுல் டவுன் ஆயிட்டாங்க. மேபி வந்துட்டு சேனல் ப்ராடக்ட்லாம் நாங்க தூக்க மாட்டோம் அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட்ல இருக்க நம்ம முத்துக்குமாரையும் இல்ல செகண்ட்ல இருக்க சௌந்தர்யாவும் தூக்கிட்டானுங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா எல்லாம் வெறுத்துருவானுங்க. கண்டிப்பா காரி காரி துப்ப ஆரம்பிச்சிருவானுங்க. கண்டிப்பா இதை பண்ண மாட்டானுங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன் இந்த வாரமாச்சும். ஏன்னா சிவகுமார்ல இருந்து Sathya ல இருந்து நம்ம ராணுவ்ல இருந்து அந்த ஒரு 5வது இடத்துல இருக்கவன் 2வது இடத்துல இருக்க அந்த மாதிரி இடத்துல இருக்கவனை தூக்கிட்டு இருந்தாங்க. இப்ப பார்க்கும்போது முத்துக்குமார்லாம் 2வது ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காப்ல, சரி தூக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா செருப்படி உண்டு கண்டிப்பா பிக் பாஸ்க்கு. அண்ட் இந்த வாரம் வந்து கண்டிப்பா வந்துட்டு டபுள் எவிக்ஷன் இருக்கிறதுக்கு அதிகமான சான்ஸ் இருக்குதுன்னு நான் எதிர்பார்க்கிறேன். என்ன காரணம் பாத்தீங்கன்னா இப்ப பாத்தீங்கன்னா 7 பேர் இருக்காங்க, ஒரு 8 பேர் இருக்காங்க. ஒரு ஆள் ஃபைனலுக்கு போயிட்டாங்க. அங்க ஒரு ஆள் போச்சுனாலும் மிச்சம் 4 பேர் ஃபைனலுக்கு போயிருவாங்க. மிச்சம் 3 பேர் இருக்காங்க ஓகேங்களா. 3 பேரு பணப்பெட்டி ஒரு ஆள் ஓகேங்களா, பணப்பெட்டி ஒரு ஆளு, டபுள் எவிக்ஷன் ஒரு ஆள் ஓகேங்களா. இந்த இதுதான் கான்செப்ட் வரும். கண்டிப்பா வந்துட்டு மிட் வீக் எவிக்ஷன் வருமா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா வரதுக்கு சான்ஸ்கள் இல்லைன்னு நினைக்கிறேன். பட் இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் வைக்கலனா கூட ஒரு ஆள் அடுத்த வாரம் வந்துட்டு எவிக்ஷன் ஆகிறதுக்கு, மிட் வீக் எவிக்ஷன் ஆகிறதுக்கு கண்டிப்பா வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒரு 3-2 டேஸ்லயே வந்துட்டு எவிக்ஷன் ஆகிறதுக்கு கன்ஃபார்மா வந்துட்டு வாய்ப்புகள் இருக்கு. 15வது வாரம் மேபி வந்துட்டு 15வது வாரம் வந்து டாப் 5 மட்டும் தான் போவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இது என்ன கன்ஃபார்மா என்ன அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. கன்ஃபார்ம் ஆச்சுன்னா நானும் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். அண்ட் இதை பத்தி உங்க ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. ப்ராடக்ட் வச்சு விற்கிறாங்களா இல்ல வந்துட்டு நல்ல நியாயமாதாயா வந்துட்டு பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க, நீ என்னையா அப்படி சொல்லிட்டு இருக்க அப்படின்னு யாரு யாரு கரெக்டா சொல்றா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க.